தமிழ் பேசி தமிழால் இணைந்த அனைத்து அன்பு சொந்தங்களுக்கும் வாசுதேவனின் அன்பான வணக்கங்கள். TNPSC Group 4 counselling 2025 வரக்கூடிய புதன்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் ஆக இருக்குது. ஸோ இந்த கவுன்சிலிங் போகிறவங்களுக்கு சில டிப்ஸ் தான், ஓகேங்களா? ஸோ கவுன்சிலிங் போகிறவங்க நீங்கள் ப்ரியராக வந்து ஒன் டே வந்து முன்னாடி போய்க்கிங்க. ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் ப்ராப்பராக வந்து 10th, 12th, community, PSTM, நீங்கள் எக்ஸ் சர்வீஸ்மேனாக தான் எக்ஸ் சர்வீஸ்மேன், டிஸ்ட்ரிக்ட் டோக்கு, பிஎஸ்டிஎம்க்கான சர்டிஃபிகேட்டு, ஸோ உங்களுடைய டிகிரி சர்டிஃபிகேட்ஸு, ஓகேங்களா? ஸோ உங்கள்கிட்ட உங்களுக்கு தொடர்பான என்ன சான்றிதழ் இருக்கோ அதெல்லாம் வந்து எடுத்து ப்ராப்பராக வச்சுக்கோங்க. ஸோ ஆல்ரெடி நீங்கள் வந்து எதெல்லாம் வந்து ஓசிபி மெமோ அண்ட் பிசிபியில் வந்து அப்லோட் பண்ணீங்களோ ஸோ அதை பற்றி தான் கேட்பாங்க. ஸோ ஒரிஜினல்ஸ் எடுத்துங்க. ஜெராக்ஸ் வந்து அவங்க கேட்டிருப்பாங்க, பட் தேவை கிடையாது. அதேமாதிரி பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் கிடையாது. எல்லாமே உங்களுக்கு வந்து டிஜிட்டல் வெரிஃபிகேஷன் தான். அவங்க வந்து டேப் வச்சுருப்பாங்க. ஸோ அதில் உங்களுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸை வந்து பார்த்துட்டு வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ ஜெராக்ஸ் வந்து கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு சேஃப்டிக்கு வச்சுக்கிறனா வச்சுங்க, பட் ஜெராக்ஸ் வந்து தேவைப்படாது, ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியூர்லேருந்து போகிறவங்க, உங்கள் சென்னையிலேருந்து ட்ராவல் பண்ணுறவங்களும் கவுன்சிலிங் ஹாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்லீஸ்ட் வந்து ஒரு ஐ மீன் டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸ்க்கு வந்து ஒரு 1 ஹவர் வந்து ப்ரியராக வந்து போயிருங்க. ஏன்னா அவங்க வந்து இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் முன்னாடியே கூப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த ரிப்போர்ட்டிங் டைம்னு ஒன்று இருக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த டைமுக்குள்ளே எல்லாருமே வரணும் அப்படின்னு வந்து அவங்க எதிர்பார்ப்பாங்க, ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சர்டிஃபிகேட் உள்ளே போனதுக்கப்புறமா அவங்க வந்து கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷனை ப்ராப்பராக கேளுங்க. ஸோ பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட பேசி டைம் வேஸ்ட் பண்ணுறதோட நீங்கள் அவங்க கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷனை ப்ராப்பராக எடுத்துங்க. சர்டிஃபிகேட்ஸை ப்ராப்பராக அடுக்கி வைக்க சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி அடுக்கி வைங்க. அதே மாதிரி வந்து கிட்டத்தட்ட வந்து அவங்க கேன்டீனுக்கு போய் லஞ்சோ பிரேக்ஃபாஸ்ட்டோ முடிக்க சொல்லும்போது முடிச்சுட்டு வந்து அதே டேபிளில் உட்காந்துங்க. அப்புறம் கவுன்சிலிங் ஹாலுக்கு ஓவரால் ரேங்க் படி உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அதில் வந்து ஒரு 3 டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து உங்களை வந்து எடுத்து வைக்க சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் மினிமம் வந்து ஒரு 3லேருந்து 5 டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து வச்சுங்க. அதில் டாப் ப்ரியராக வந்து உங்களுக்கு எந்த டிபார்ட்மெண்ட் எடுக்கணுமோ அதை ப்ராப்பராக வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து மைக்கில் சொல்ல சொல்லுவாங்க, அதெல்லாம் கொஞ்சம் லவுடாக சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து ஹெல்ப் டெஸ்கில் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிறதுனாலும் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து ஞாபகம் வச்சுங்க. ஒரு ப்ராப்பரான ட்ரெஸ் கோடிங்கில் போங்க, ஓகேங்களா? ஏன்னா ஒரு நம்ம கவுன்சிலிங் போகிறோம், ஒரு கவர்மெண்ட் ஜாப் எடுக்க போகிறோம். ஸோ அது வந்து ட்ரெஸ் கோடிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க டிபார்ட்மெண்ட் எடுக்கிறவங்ககிட்ட நீங்கள் கவுன்சிலிங் ஹாலில் லாஸ்ட் மினிட்ல போயிட்டு வந்து கிட்டத்தட்ட அவங்ககிட்ட வந்து கிட்டத்தட்ட டிஸ்கஸ் பண்ணி குழம்ப வேண்டாம். நீங்கள் வந்து இப்போயே தினமொரு துறையும் மற்ற டிபார்ட்மெண்ட்ஸ் வீடியோஸு, மற்ற யூடியூப்பில் கொடுக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்துக்குங்க. ஸோ உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட் வேணும், நமக்கு எந்த மாதிரியான கம்ஃபர்ட் ஜோனு, நம்மளுடைய லெவலுக்கு என்ன ஒர்த்து வரும் அப்படிங்கிறத பாருங்கள், ஓகேங்களா? டிபார்ட்மெண்ட் வந்து ஏராளம் இருக்குது. ஒன்றுக்கு ஒன்று பெஸ்ட்டாக தான் இருக்கும். ஒன்றுக்கு ஒன்று கிட்டத்தட்ட வந்து ப்ராப்ளமேட்டிக்காக இக்கரைக்கு அக்கறை பிரச்சனை தான் இருக்கும். நம்ம கடைசி நேரத்தில் பண்ண வேண்டியதுன்னா நம்ம இந்த டிபார்ட்மெண்ட் தான் அப்படின்னா ஒரு 3 டிபார்ட்மெண்ட், இப்போ ஒரு 5 10 அப்படின்னு வந்திருப்பீங்க. ஸோ கவுன்சிலிங் ஹாலுக்குள்ளே போனால் அது 3 ஆகணும். கண்டிப்பாக அதில் வந்து ஒன்று உங்களுக்கு வந்து டாப் ப்ரியாரிட்டியில் இருக்கும். ஸோ 1 2 3ன்னு வரிசைப்படுத்திக்கிங்க. அதை கரெக்டாக ப்ராப்பராக எடுத்துகிட்டு அதேமாதிரி அலாட்மெண்ட் ஆர்டர் வாங்கினதுக்கப்புறம் உங்களுடைய நேமு, அதுக்கப்புறம் வந்து ரேங்க்கு, உங்களுடைய அட்ரஸ் எல்லாம் ப்ராப்பராக இருக்கான்னு செக் பண்ணிங்க. ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் நீங்கள் அங்கேயே வந்து வெரிஃபை பண்ணிக்கலாம். ஒன்ஸ் வெளியே வந்துட்டிங்கன்னா திரும்பி உள்ளே வந்து நீங்கள் அப்ரோச் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால் அங்கேயே அவங்களுடைய ஒரு சீட்டில் வந்து கையெழுத்து போட சொல்லுவாங்க அக்செப்டன்ஸ் அக்னாலேஜ்மெண்ட்டுக்கு. ஸோ அதை கையெழுத்து போட்டு கொடுத்து நீங்கள் வாங்கும்போது உங்களுடைய அலாட்மெண்ட் ஆர்டரில் எல்லாம் கிளியராக இருக்கா, உங்கள் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் ப்ராப்பராக நீங்கள் வாங்கிட்டீங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போது சர்டிஃபிகேட்லாம் ப்ராப்பராக வாங்கிட்டீங்களான்னு பாருங்கள். அலாட்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்கினதுக்கப்புறம் அதில் இருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக இருக்கான்னு செக் பண்ணிங்க. அவங்க செக் பண்ணி தான் கொடுப்பாங்க. பட் இருந்தாலும் நம்மளுடைய, ஏன்னா அவங்களுக்கு வந்து முக்கியம் இல்லை, ஜாப் நமக்கு தான் முக்கியம். அதில் வந்து சின்ன மிஸ்டேக்ஸ் கூட இருந்ததுன்னா அவங்க உடனே மாற்றி தந்துடுவாங்க. ஓகேங்களா? அதனால் நீங்கள் அங்கேயே வந்து மாற்றி தந்துட்டு வாங்க. சர்டிஃபிகேட்ஸில் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் எனக்கு வந்து அப்ளை பண்ணி வாங்கணும்னா அதுக்கு போதிய அளவுக்கு டைம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? 15 நாள் பக்கம் டைம் தருவாங்க. உங்களை பற்றி அவங்க கேட்குற கேள்விகளுக்கு உண்மையை சொல்லுங்கள். சில பேர் வந்து அப்ளிகேஷன் போடுற டைம்லையும் எக்ஸாம் எழுதுகிற டைம்லையும் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர் கேசஸோ என்ஓசியோ வந்து சில பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அதெல்லாம் என்ன நிலவரமோ அதை வந்து ப்ராப்பராக அவங்கள்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து மறைக்க விரும்புனீங்க அப்படின்னா சப்ரஷன் ஆஃப் ஆக்டில் வந்து மாட்டிக்குவீங்க. இப்போதைக்கு கவுன்சிலிங் முடிச்சு அலாட்மெண்ட் ஆர்டர்லாம் வாங்கிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டிபார்ட்மெண்ட் போகும்போது கிட்டத்தட்ட ஏதோ ஒரு உண்மையை மறைச்சிங்க அப்படின்னா அது உங்களுக்கு ப்ராப்ளமாக வரலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களை பற்றி எல்லா உண்மைகளையும் சொல்லுங்கள். அவங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் பார்ப்பாங்க. ஜாப் எந்த வகையிலையும் பாதிக்காது. ஓகேங்களா? நீங்கள் ஏன்னா மறைக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஜாப் வந்து சில என்ன சொல்றது காலியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த தகவல்கள்லாம் நீங்கள் வந்து ப்ராப்பராக வச்சுக்கோங்க. வேறு என்ன சொல்கிறதுனா, நீங்கள் வந்து அது கவுன்சிலிங் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா நீங்கள் டேரெக்டாக வந்து டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டு அந்த அலாட்மெண்ட் ஆர்டரில் இருக்கக்கூடிய அட்ரஸில் போயிட்டு வில்லிங் லெட்டர், நான் வந்து எனக்கு வந்து இந்த மாவட்டம் போடணும், சொந்த மாவட்டம் வேணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வில்லிங்னஸ் கொடுக்கலாம். இது ஸ்டேட் சீனியாரிட்டிக்கு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் உடனே கொடுக்குறதுனாலும் கொடுக்கலாம், இல்லை வீட்டுக்கு வந்துட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் போஸ்ட்டில் வந்து ஒரு 50 ருபீஸ் செலவு பண்ணி கொடுக்குறதுனாலும் கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதோட உங்களுடைய கவுன்சிலிங் ப்ராசஸ் முடிச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் வெயிட் பண்ணணும். ஸோ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் டிபார்ட்மெண்ட்லேருந்து வரும். ஸோ கவுன்சிலிங் செல்லக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் என்னுடைய இளவட்டம் தமிழ் சார்பாக இதயங்கனிந்த வாழ்த்துக்கள். நீங்கள் நல்ல துறை எடுத்து மனமகிழ்ச்சியுடன் நிம்மதியுடன் வந்து அரசு பணியில் இணைய என்னுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு நாள் கவுன்சிலிங் டே அன்றைக்கும் நம்மளுடைய Telegram channel இல் வந்து அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்கும். ஸோ அந்த அப்டேட்ஸை பெறணும்னா டெலிகிராம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய அந்த டெலிகிராம் லிங்கை கிளிக் பண்ணிங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் இளவட்டம் தமிழ். நன்றி, வணக்கம்.